Ready, start.
Start. ரெண்டு காலும் 1.5 அடி கேப் இருக்கும். இந்த 1.5 அடி கேப்னா கை வந்து இந்த தொடப்பகுதியில் ஒட்டி இருக்கும். கை ரெண்டு தொடைக்கிட்ட இப்படி ஒட்டி இருக்கணும். கால் 1.5 அடி கேப் இருக்கணும். இந்த பெருவிரல் இந்த பெருவிரலோட ஒட்டணும். 1 2 3 4 5. இப்போ அந்த 1.5 அடி கேப்பில் கொஞ்சம் அகலத்தை கம்மி பண்ணிக்கணும். Right left right left right left right left right left. இப்போ இன்னும் கொஞ்சம் அகலத்தை கம்மி பண்ணிக்கணும். இந்த ரெண்டு கால் வரலாம் இப்படி சுத்துறோம். 1 2 3 4 5. இப்போ ஆப்போசிட். 1 2 3 4 5. இப்போ anti circle right. 1 2 3 4 5. இப்போ இடது கால் கீழே இருக்கணும், வலது கால் மேலே இருக்கணும். இப்போ இந்த பெருவிரல், இந்த பெருவிரல்ல இந்த ரெண்டு கட்டை விரல்ல தான் அக்கு பஞ்சர் நீடில் மாதிரி மேலே இருந்து கீழே இருக்கணும். மூளை செல்லுக்கு போகிறது ஆக்டிவேட் ஆகுது. அடுத்து ரெண்டு விரல், ரெண்டு கண்ணுக்கு போகிற நரம்பு ஆக்டிவேட் ஆகுது. அடுத்து ரெண்டு விரல் ரெண்டு காதுக்கு போகிற நரம்பு ஆக்டிவேட் ஆகுது. இப்போ சிக்சாக்கா அழுத்துறோம். இந்த மேட்டு பகுதியில் சிக்சாக்கா அழுத்துறோம். மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே. இது வந்து வலது காலில் இந்த மேட்டு பகுதி, விரல கீழே இருக்கிற பகுதி, ஹார்ட்டில் இருக்கிற கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இதெல்லாம் நீங்கும். இது பெருவிரல் வந்து மூளை செல்லு ஆக்டிவேட் ஆகுது. இது ரெண்டு விரல் ரெண்டு கண்ணுக்கு போகிறது ஆக்டிவேட் ஆகுது. கடைசி ரெண்டு விரல் வந்து காதுக்கு போகிற நரம்பு ஆக்டிவேட் ஆகும். இது ஹார்ட்டில் இருக்கிற கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். இந்த பள்ள பகுதி, இந்த பள்ள பகுதி வந்து சாஃப்டாக அழுத்தினா வயிறில் இருக்கிற பெருங்குடல், சிறுங்குடல், கல்லீரல், கணையம், பித்தப்பை இதெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். இந்த குதிங்கால், இந்த குதிங்கால் வந்து இந்த காலை வந்து இந்த விரலை வந்து அக்குப்பஞ்சர் நீடில் மாரி அழுத்தணும். இடுப்பு பகுதி, மூட்டு பகுதி, ரெண்டு கெண்டை சத்தை, மூட்டு, கெண்டைக்கால் இதெல்லாம் இந்த குதிங்கால் வலி சரியாகும். தூங்கி எழுந்தா கால் கீழே வைக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த குதிங்கால் வலி குறையும். இந்த பின்பக்கமும் அழுத்தணும். அழுத்தியாச்சு. இப்போ லெஃப்ட் கையை கீழே, ரைட் கை மேலே. இந்த 4 4 விரல் கீழே அழுத்தணும். இந்த கட்டை விரல் மேலே அழுத்தணும். கீழே மேலே இருந்து கீழே, கீழே இருந்து மேலே. இது வந்து முதுகு தண்டு ஸ்பைனல் கார்டு, அதில் இருக்கிற டிஸ்கில் தேய்மானம் அதெல்லாம் சரியாகும். பண்ணியாச்சு. 3 முறை கீழே இருந்து மேலே, மேலே இருந்து கீழே. இது வந்து இந்த மூட்டு பகுதி. இந்த மூட்டு பகுதி வந்து இப்படி இஞ்சி இஞ்சா அழுத்தணும். மூட்டை சுற்றிலும் இந்த கெண்டைக்கால் மூட்டில் இஞ்சி இஞ்சா அழுத்தணும்.
இந்த மூட்டு இருக்கு இல்லையா, இந்த கெண்டைக்கால் மூட்டு, கொலுசு போடுற மூட்டு, இந்த மூட்டில் சி வடிவத்தில் இந்த கெண்டைக்காலை சுற்றிலும் இஞ்சி இஞ்சாக அழுத்தணும். சி வடிவத்தில் 5 முறை அழுத்தியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த கையை கீழே கொலுசு மூட்டு கீழே வச்சுக்கிறோம், இந்த கை மேலே வச்சுக்கிறோம். இங்கே வந்து மேலே மூட்டில் வந்து இந்த கெண்டைக்கால் மேலே மூட்டில் வந்து இங்கேருந்து சுத்தும் போது இந்த 4 4 வரல் கீழே மூட்டும் சுற்றணும், கீழே மூட்டை சுற்றணும். ஓகே, இப்போ வந்து லெஃப்ட் கை கீழே, ரைட் கை மேலே, மேலேயும் கீழே ரெண்டு தேய்ச்சி விடணும். 1 2 3 4 5, ஆப்போசிட். 1 2 3 4 5. மீண்டும் ஆண்டி சர்க்கிள் ரைட்டு. 1 2 3 4 5. இப்போ இந்த வலது கையை கெண்டைக்கால் அடியில் வச்சுக்கணும். இந்த இடது கையை இந்த 5 விரலை பிடிச்சிக்கிட்டு மேலே இருந்து கீழே 1 2 3 4 5. மீண்டும் கீழே இருந்து மேலே 1 2 3 4 5. மீண்டும் மேலே இருந்து கீழே 1 2 3 4 5. இப்போ இந்த ரெண்டு கட்டை விரல், 10 விரல் இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரல் கீழே போயிடணும். கீழே போயிட்டு அப்படியே இஞ்சி இஞ்சா மேலே போய் அழுத்தணும். ஒரே தடவை தான், கீழே இருந்து தான் மேலே போகணும், ரத்தம் கீழே இருந்து மேலே போகணும். முடிஞ்சுதா? இந்த காலை இப்படி நீட்டி விட்டுரும். இப்போ செஞ்ச காலை ஒரு அரை அடி தூக்குங்க பார்க்கலாம். 2 kg wait ஃப்ரீயாக இருக்கா? ஃப்ரீயாக இருக்கு. செய்யாத காலை தூக்குங்க, தூக்க முடியுதா? தூக்க முடியல. அப்போ இந்த காலையும் இது போல செய்யணும். எப்படி? இந்த பெருவிரல் மூளை செல்லுக்கு போகிறது ஆக்டிவ் ஆகும். இந்த ரெண்டு கெண்டை இந்த ரெண்டு விரல், அடுத்த ரெண்டு விரல் ரெண்டு கண்ணுக்கு போகிறது ஆக்டிவ் ஆகும். கடைசி ரெண்டு விரல் ரெண்டு காதுக்கு போகிற நரம்பு ஆக்டிவ் ஆகும். இதில் வந்து வலது காலில் வந்து ஹார்ட்டுக்கு ஜீரண மண்டலம் மைல்டு பிளாக்லாம் கிளியர் ஆகும். இடது காலில் வந்து மேட்டு பகுதி வந்து நுரையீரலில் இருக்கிற சளி, மஞ்சள் சளி, கெட்டி சளி, அதெல்லாம் கரைக்கிறது. அப்போ இஞ்சி இஞ்சா இங்கே சிக் சக்கால் இருக்கும். கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே. இந்த மேட்டு பகுதி முடிச்சிட்டோம். இப்போ பள்ள பகுதி, வயிறு பகுதி. இப்போ சாஃப்டாக அழுத்தணும். குத்துற மாதிரி அழுத்தாத சாஃப்டாக அப்படி இஞ்சி இஞ்சியாக அழுத்தணும். பெருங்குடல், சிறுங்குடல், கல்லீரல், கணையம், பித்தப்பை, மண்ணீரல், இதெல்லாம் ஆக்டிட் ஆகும். இப்போ இந்த கெண்டைக்கால், குதிங்கால், இது அதே காலில் செஞ்சு தான் செய்கிறோம். இப்போ இஞ்சி இஞ்சியாக அழுத்தணும். இப்படி குத்துற மாதிரி அக்கு பஞ்சர் நீடில் மாதிரி அழுத்தணும். இங்கே பண்ணுறதுனால இந்த இடுப்பு, இந்த தொடப்பகுதி, இந்த மூட்டு பகுதி, இந்த கெண்டை சதை, இந்த கெண்டைக்கால், இதெல்லாம் இங்கே இருக்கிற நரம்புலாம் ஆக்டிவேட் ஆகும். சரி, இதெல்லாம் அழுத்தி விட்டாச்சுங்களா? அழுத்தி விட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? இந்த பின்னாடியும் அழுத்துறோம், அழுத்துறோம், பின்னாடி அழுத்துறோம். இப்போ இந்த லெஃப்ட் கை விரல் லாஸ்ட்டில் வச்சுக்கிறோம், கீழே வச்சுக்கிறோம். ரைட் கை மேலே வச்சுக்கிறோம். மேலேருந்து கீழே இப்படி நல்லா அழுத்தி விடணும்.
கீழே இருக்கிற விரலும் அழுத்தணும், மேலே இருக்கிற விரலும், இந்த 4 4 கீழே அழுத்தணும், 4 4 விரல் கீழே அழுத்தணும், 2 கட்டை விரல் மேலே அழுத்தணும். அழுத்தியாச்சு. இது ஸ்பைனல் கார்டு முதுகுத்தண்டு டிஸ்கில் இருக்கிற தேய்மானெல்லாம் போகிறது. அது கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே பண்ணியாச்சு. இப்போ இந்த மூட்டு பகுதி, கெண்டைக்கால் மூட்டு பகுதி, இந்த மூட்டு பகுதியை இங்கிருந்து இஞ்சி இஞ்சி அழுத்தணும். எப்படி? இந்த மூட்டை சி வடிவத்தில் அழுத்தணும். இந்த மேலே இந்த 2 விரல் அழுத்தணும், கீழே மீதி 4 விரல் அழுத்தணும். அந்த மூட்டை சுற்றிலும் இஞ்சி இஞ்சாக அழுத்தணும். கொலுசு மூட்டு இருக்கு இல்லையா, அந்த கொலுசு மூட்டை சுற்றிலும் அழுத்தணும். சரி, அழுத்தியாச்சுங்களா? சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்? லெஃப்ட் கை மேலே, ரைட் கை கீழே, 2 கையும் சேர்த்த மாதிரி இந்த மூட்டில் சுற்றணும். 1 2 3 4 5. மீண்டும் கீழே இருந்து மேலே 1 2 3 4 5. மீண்டும் மேலேருந்து கீழே, மேலேனா 1 2 3 4 5. Right left anti circle right. இப்போ இந்த கை கீழே கையை கீழே வைக்கிறோம். இந்த கை 5 விரல, இந்த 5 விரல பிடிச்சி 1 மேலேருந்து கீழே சுற்றுறோம். 2 3 4 5. மீண்டும் கீழே இருந்து மேலே 1 2 3 4 5. மீண்டும் மேலேருந்து கீழே 1 2 3 4 5. இப்போ கடைசியாக இந்த கட்டை விரல் கீழே வந்துடணும். கட்டை விரல் கீழே இருந்து இஞ்சி இஞ்சாக அப்படியே கீழே இருந்து மேலே அழுத்திக்கிட்டே போகணும். இது வந்து இந்த ஹார்ட்டில் இருக்க மேலே உர அதெல்லாம் ஆக்கிட்டாகும். இப்போ காலை நீட்டுங்க. காலை நீட்டியாச்சு. இப்போ செஞ்ச காலை அரை நீட்டுங்க. ஃப்ரீயாக இருக்கா? ஃப்ரீயாக இருக்கு. இப்போ 2 காலம் ஃப்ரீயாக இருக்கா? ஓகே. இப்போ இது இப்படி கடைசி இந்த பயிற்சியில் கடைசி நிலை இந்த வஜ்ராசனத்தில் இப்படி உட்காரணும். மூட்டு, 2 தொடை, இந்த கால் விரல், இந்த பெருவிரல இப்படி உட்காரணும். இப்படி உட்காந்து இப்படி வருடி விடணும். முதுகு தண்டை வருடி விடணும். 1 2 3 4 5 இப்படி வருடி விடணும். இது கால் பயிற்சி முடியுது. இந்த இதோட நன்மை ஒன்று பார்த்தீங்கன்னா நமக்கு ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் பாடி ஃபுல்லாகவும் போகும். வாக்கிங் போனதுக்கு 2 கிலோமீட்டர் வாக்கிங் போன தூரத்துக்கு இது ஈக்குவலான பயிற்சி. இது மூளை செல்லுக்கு நான் விரல்லாம் சொன்னால் மூளை செல்லு ஆக்கிட்டு ஆகுது, 2 கண்ணு ஆக்கிட்டு ஆகுறது, 2 காது ஆக்கிட்டு ஆகுறது. இது ஹார்ட்டுக்கு வலது கால் ஹார்ட்டோட ஹார்ட்டோட ஜீரண மண்டலம் அந்த இதெல்லாம் கிளியர் ஆகும். இது வயிறு சம்மந்தப்பட்டதில் பெருங்குடல், சிறுகுடல், கல்லீரல், கணையம், பித்தப்பை, மண்ணில் அதான் ஆக்கிட்டு ஆகுது. குதிங்கால் வலி வராது, மருத்து போகிறது வராது, கீழே மருத்து போகிறது, மேலே மருத்து போகிறது அந்த பிரச்சனை வராது. காலில் குடைச்சல், வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி அந்த பிரச்சனை வராது, மருத்து போகிறதும் வராது. ரெண்டாவது வந்து மூட்டு அந்த கொலுசு சம்மந்தப்பட்டதில் முக்கியமான வர்ம புள்ளி இங்கே ஒன்று இருக்குது. அந்த வர்ம புள்ளினா இப்போ ஜென்ஸுக்கெல்லாம் அந்த பேன்க்ரியாஸ்னு சொல்கிறது அங்கே கீழே சொம்பு மாதிரி தொங்குறது அது சரியாகும். லேடிஸுக்கும் அங்கே அதே தான் வர்ம புள்ளி, அது முக்கியமான வர்ம புள்ளி, வயிறு சம்மந்தப்பட்டது, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டதெல்லாம் அங்கே சரியாகும். இது போல் நிறையா நன்மைகள் இதில் நிறையா இருக்குது. ரெண்டாவது வவுத்துக்கு நம்ம அந்த 3 ஓட்டம் ஃப்ரீயாக போகுது, ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் 3ஆக போகுது. இப்படி வருடி விடுறதுனால எல்லா நேரமும் ஆக்டிவேட் ஆகுது. இப்படி வருடி விடுறதுனால கல்லில் கிட்னி ஸ்டோன் சொல்கிறாங்க, அன்னன்னைக்கு மைல்டாக இருக்கிற கல் அது சரியாகுது. அது மட்டும் இல்லை, நமக்கு அந்த கால் பாதத்தில் இருக்கிற பண்ணும்போது நரம்பு ஃபுல்லாக பாடியில் இருக்கிற நரம்பு ஃபுல்லாக கீழ் பாதத்துல உச்சந்தலை வரைக்கும் எல்லாமே ஆக்டிவேட் ஆகுது. நன்றி, வாழ்க வளமுடன்.
வேதாத்திரி மகரிஷியின் கால் பயிற்சிகள் நன்மைகள். 1. கால்கள் பலமடைகின்றன. 2. வயிற்றின் எல்லா பகுதிகளிலும் இரத்த ஓட்டம் சீரடைகிறது. மூணாவது பாயிண்ட், கீழ்வாதம், கணுக்கால் வீக்கம், முழங்கால் வலி, குடைச்சல், நரம்பு வலி இவை குணமடையும், வராமலும் தவிர்க்கப்படும். நாலாவது பாயிண்ட்டு, முதுகெலும்பை வருடி விடுவதன் மூலம் அதிலிருந்து புறப்படும் நரம்புகள் ஊக்கிவிடப்பட்டு மூத்திரக்காய் மற்றும் அடிவயிற்று பகுதி இயக்கம் நன்கு அமைகிறது. ஐந்தாவது பாயிண்ட், உடலின் முக்கியமான உட்பகுதிகளான இருதயம், சுவாச பைகள், குடல், மூளை சுரப்பிகள் போன்றவற்றுடன் நரம்பு மூலம் பாதங்களுக்கு தொடர்பு உள்ளது. பாதங்கள் மற்றும் கால் விரல்கள் அழுத்தப்படுவதால் அவற்றின் இயக்கம் நரம்புகள் மூலம் ஊக்கிவிடப்பட்டு நன்கு சுறுசுறுப்புடன் நடக்க வகை செய்யப்படுகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.